தண்டக வனத்தை அடைந்த ராமர் லட்சுமணர் மற்றும் சீதை முனிவர்களின் வேண்டுகோளின்படி நாங்கள் இங்கேயே தங்குவதாக கூறினார்கள். ராமர் முனிவர்களின் பாதங்களை தொட்டு வணங்கினார். அவர்கள் தண்டக வனத்தில் 10 ஆண்டுகள் தங்கி அங்கு முனிவர்களுக்கு தொல்லை கொடுத்த அசுரர்களை அழித்தனர். ராமர் மின் நம் வனவாசம் மிகவும் பயனுள்ளதாக ஆயிற்று என்று லட்சுமணர் மற்றும் சீதையிடம் கூறினார். நாம் இந்த தவசீலர்களுக்கு உதவும் பொருட்டு நமக்கு பெரும் பாக்கியம் கிடைத்தது. இது பெரும் புண்ணியமாகும் என்றார். ராமரை பல முனிவர்கள் வந்து வணங்கி சென்றனர். ஆனால் ராமர் அகத்திய முனிவரை கண்டு வணங்க விரும்பினார். பிறகு அவர்கள் அகத்திய முனிவரை தரிசிக்க வேண்டும் என்பதற்காக அவ்விடத்தை விட்டு புறப்பட்டு சென்றனர். அகத்திய முனிவரை தரிசிப்பதற்காக சென்று கொண்டிருந்த ராமரை அகத்தியரை எதிர்கொண்டு வரவேற்றார். முதலில் அகத்திய முனிவரை யார் என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். தேவர்களின் பகைவனான விருத்திராசுரன் மற்றும் பல அரக்கர்கள் கடலில் புகுந்து ஒளிந்து கொண்டார்கள். இந்திரன் முதலிய தேவர்கள் அகத்திய முனிவரிடம் சென்று வேண்டினர். அவர் 7 கடல் நீரையும் ஒரே முறை ஆசமனம், அதாவது மந்திரபூர்வமாக நீரை 3 முறை உட்கொள்ளுதல் செய்து கடல் நீர் முழுவதையும் உண்டுவிட்டார். தண்ணீர் வற்றியதும் அங்கே அடியில் ஒளிந்து கொண்டிருந்த அரக்கர்கள் அகப்பட்டனர். தேவர்கள் அவ்வரக்கர்களை கொன்று ஒழித்தனர். பிறகு தேவர்கள் முனிவரிடம் வேண்டிக் கொள்ள முனிவர் மீண்டும் உண்ட நீரை உமிழ்ந்து கடலை நீர் நிறையச் செய்தார் என்கிறது புராணம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அகத்திய முனிவர் தன்னை தேடி வருவது கண்டு மகிழ்ச்சி அடைந்தார் ராமர். அவர்களை தம் ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்றார். இந்த பூவுலகம் செழித்து வாழ்வதற்காக தன் கையில் இருந்த கமண்டலத்தில் பிரம்மலோகத்திலிருந்து காவேரி எனும் புனித நீரை கொண்டு வந்த அகத்திய முனிவர் ராமனைக் கண்டு கண்களில் ஆனந்த கண்ணீர் மல்க வரவேற்றார். அனைவரும் அகத்தியரின் தவச்சாலை சென்று அடைந்தனர். தவச்சாலையில் முனிவர் ராமரை நன்கு உபசரித்தார். அகத்திய முனிவர் ராமரை இங்கேயே தங்கும்படி வேண்டிக் கொண்டார். அதற்கு ராமர், முனிவர் பெருமானே, இந்த காட்டில் தீங்கு செய்து வாழுகின்ற அரக்கர்களை அழிக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. இதற்கு தாங்கள் என்னை ஆசி கூறி அனுப்ப வேண்டும் என்றார். அகத்திய முனிவர், ராமா, நீ நல்ல காரியம் செய்ய துணிந்துள்ளாய். உனக்கு வெற்றி உண்டாகட்டும் என்று ஆசி கூறி சிறந்த வில்லையும் அம்புகளையும் ராமரிடம் கொடுத்தார். பிறகு அகத்திய முனிவர் பஞ்சவடி என்னும் இடத்தின் பெருமைகளை கூறி அங்கு சென்று வாழுமாறு சொல்லி அவர்களை வழியனுப்பி வைத்தார். பிறகு மூவரும் பஞ்சவடி நோக்கி பயணம் செய்யத் தொடங்கினர். போகும் வழியில் அவர்கள் பல நதிகளை பல மலைகளை கடந்து சென்றனர். காசிப முனிவர் என்ற முனிவர் ஒருவர் இருந்தார். அவருக்கும் வினதைக்கும் அருண பகவானும் கருட பகவானும் குழந்தைகளாக பிறந்தார்கள். இவர்கள் இருவரும் தெய்வ பறவைகள், பேசும் திறன் கொண்டவர்கள். அருண பகவான் பேராற்றல் படைத்தவர். சூரிய பகவானுக்கு ரதசாரதியாக இருந்து தொண்டு பணிபுரிபவர். இவருக்கு சம்பாதி, ஜடாயு என இரு புதல்வர்கள் இருந்தார்கள். பல ஆண்டுகள் சடை போல் பின்னிக் கொண்டு நீண்ட காலம் வாழ்ந்ததால் ஜடாயு என பெயர் பெற்றான். ஜடாயு ஓர் உயர்ந்த மலையின் மேல் கம்பீரமாக வீற்றிருந்தார்.
ராமர் அவரை பார்த்து, ஓர் பறவை அரக்கன் நமக்கு இடர் செய்ய வந்திருக்கிறான் என்று நினைத்துக் கொண்டார். ராமர் லட்சுமணர் வருவதை கவனித்துக் கொண்டிருந்தார் ஜடாயு. இவர்கள் தவ வேடத்தில் இருந்தாலும் தவசிகள் இல்லை. இவர்கள் கையில் வில்லேந்தி இருப்பதால் தேவர்களாக இருக்கக்கூடும் என எண்ணிக்கொண்டிருந்தார். இவர்கள் உடன் வரும் தேவியை பார்த்தால் திருமகள் போல் தோன்றுகிறாள். இவர்களை பார்க்கும்போது எனக்கு என் நண்பன் தசரத சக்கரவர்த்தி ஞாபகம் வருகிறது. இவர்கள் யாராக இருக்கக்கூடும் என எண்ணிக்கொண்டிருந்தார். ராமலட்சுமணர் அருகில் வந்தவுடன், குழந்தைகளே, நீங்கள் யார் என அன்புடன் கேட்டார் ஜடாயு. அதற்கு ராமர், ஐயா, நாங்கள் தசரத சக்கரவர்த்தியின் குமாரர்கள் என்று கூறினார். இதை கேட்ட ஜடாயுக்கு அளவற்ற மகிழ்ச்சி உண்டானது. தசரதர் என் உடன்பிறவா சகோதரன், அவன் நலமாக இருக்கிறானா என கேட்டார். அதற்கு ராமர், சத்தியத்தை நிலைநாட்டிவிட்டு என் தந்தை முக்தி நிலையை அடைந்து விட்டார் என கூறினார். இதை கேட்ட ஜடாயு அதிர்ச்சியில் மயங்கி விழுந்தார். உடனே ராமலட்சுமணர் ஜடாயுவை மயக்க நிலையிலிருந்து தெளிய வைத்தனர். ஜடாயு கண்ணீர் மல்க தசரதரை நினைத்து அழுதார். தசரதா, உன் கொடை தானத்திற்கு தோல்வி வந்துவிட்டதே. உன் உயிர் பிரிந்த செய்தியை ஒருபோதும் என் மனது ஏற்றுக்கொள்ளவில்லையே. நீயும் நானும் இரு உடல் ஓர் உயிர் போலவே பழகினோம். நீ இல்லா இவ்வுலகில் ஒருபோதும் நானும் இருக்க மாட்டேன். இப்பொழுதே நான் தீயில் பாய்ந்து உயிரை விடுகிறேன். நீங்கள் உங்கள் தந்தைக்கு செய்த ஈமச் சடங்குகளை எனக்கும் செய்வீர்களா என்று கேட்டார். ராமர் லட்சுமணர் இதனை கேட்டு மிகவும் வருந்தினார்கள். எங்கள் தந்தையின் உயிர் தோழனாகிய தாங்களே உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்றால் எங்களுக்கு வேறு யார் ஆதரவு தர முடியும்? ராமர் ஜடாயுவை வணங்கி, பெரியப்பா, நாங்கள் வாழும் பொருட்டு ஒருபோதும் தாங்கள் உயிரை மாய்த்துக் கொள்ளக்கூடாது என்று வேண்டிக் கொண்டார். தந்தை தாய்க்கு செய்து கொடுத்த வரத்தின்படி வனவாசம் வந்துவிட்ட எங்களை தாங்களும் பிரிந்து விட்டால் நாங்கள் என்னதான் செய்வோம்? சரி குழந்தைகளே, நான் நீங்கள் அயோத்திக்கு திரும்பும் வரை சாக மாட்டேன் என்றார் ஜடாயு. நீங்கள் இக்கொடிய கானகத்திற்கு வர காரணம் என்னவென்று கேட்டார் ஜடாயு. லட்சுமணர் நடந்த எல்லாவற்றையும் ஜடாயுவிடம் கூறினார். இதை கேட்ட ஜடாயு மிகவும் நெகிழ்ந்து போனார். தந்தைக்கு கொடுத்த சத்தியத்தை காப்பதற்காக உன் தம்பி பரதனுக்கு நாட்டை கொடுத்துவிட்டு கானகம் வந்த வள்ளலே, உன் வாய்மையை நான் பாராட்டுகிறேன் என்றார். சரி, அது இருக்கட்டும். தங்களுடன் வந்திருக்கும் இப்பெண்மகள் யார் எனக் கேட்டார். ஜனக மகாராஜாவின் மகள், அண்ணாவின் மனைவி என்று கூறினார் லட்சுமணர். ஜடாயு சீதையை பார்த்து, உன் புகழ் ஓங்குக, கணவனே கண் கண்ட தெய்வம் என்று கணவன் வந்திருக்கும் கானகத்துக்கு நீயும் வந்துள்ளாய். கற்புக்கரசியே, உன் புகழ் வாழ்க என வாழ்த்தினார். பிறகு அவர்கள் மூவரும் நடந்து செல்ல ஜடாயு குடையைப் போல தன் சிறகை விரித்து வழிகாட்டி கொண்டு மேலே பறந்து வந்தார். அவர்கள் பஞ்சவடி வனத்தை அடைந்தனர். புண்ணிய நதியான கோதாவரியில் மூழ்கி மகிழ்ந்தார்கள். லட்சுமணர் அங்கு ஓர் அழகான குடிலை அமைத்தார். ராமரும் சீதையும் அக்குடிலில் சிறிது காலம் வாழ்ந்தனர். சூர்ப்பனகை என்ற அரக்கர் குலத்தைச் சேர்ந்த பெண் அந்த காட்டில் வாழ்ந்து வந்தாள். இவள் இலங்கை அரசன் ராவணனின் தங்கை. விசுவரசு என்பவனுக்கு இரண்டு மனைவிகள்.
முதல் மனைவி சளி என்பவளுக்கு குபேரனும், இரண்டாவது மனைவி கேகயி என்பவளுக்கு ராவணனன், கும்பகர்ணன், விபீஷணன், சூர்ப்பனகை பிள்ளைகளாக பிறந்தனர். சூர்பனகையின் கணவன் வித்யுஜிஹ்வா என்னும் அரக்கன். வித்யுஜிஹ்வா அதிகம் அறிவு உடையவன் என்பதால் தமக்கு அவனால் பெருமை கிடைக்காது. ஆதலால் அவனை கொன்றுவிட வேண்டும் என நினைத்தான் ராவணன். ஒரு சமயம் போரின் போது தங்கை கணவன் என்பதை கூட பார்க்காமல் அவனை கொன்றுவிட்டான் ராவணன். சூர்ப்பனகை அடிக்கடி கோதாவரி ஆற்றில் இறங்கி வெகுநேரம் நீராடி கொண்டிருப்பாள். அன்றும் பஞ்சவடிக்குத்தான் வந்து கொண்டிருந்தாள். தூரத்தில் வரும்போதே கோதாவரி கரையில் புதிதாக ஓர் பர்ணசாலை இருப்பதை பார்த்து விட்டாள் சூர்ப்பனகை. இது முனிவர்களின் வேலையாக தான் இருக்கும். இந்த வனத்துக்கு நான் அரசு என்னை கேட்காமல் இப்படி ஒரு காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த முனிவன்கள் மேல் இரக்கமே காட்டக்கூடாது என்று நினைத்து கொண்டு வேகமாக சென்றாள். அவள் செல்லும் வேகத்தில் பூமியே அதிர்ந்தது. பர்ணசாலை பீத்து எரிந்துவிடும் நோக்கத்தில் ஆவேசம் பொங்க சென்றாள். அவள் சென்ற வேகத்தில் சட்டென்று நின்றுவிட்டாள். ராமர் ஓர் மரத்தின் கீழ் அமர்ந்து இறைவனை நினைத்து தியானம் செய்து கொண்டிருந்தார். ராமரை கண்டவுடன் அவளுக்கு ராமரின் மேல் காதல் வந்துவிட்டது. ஆஹா, இவர் என்ன அழகு! 1000 ஆண்கள் சேர்ந்தாலும் இவரின் அழகுக்கு ஈடாக முடியாது. இவரை கடவுள் எனக்காக தான் படைத்திருக்கிறான். ஆனால் நானோ ஒரு அரக்கி. என்னுடைய உண்மையான உருவத்தில் சென்றால் அவன் என்னை விரும்ப மாட்டான். ஆதலால் நான் அழகிய ஒரு பெண் உருவில் செல்கிறேன் என்று பெண் உருவம் எடுத்தாள். அன்னம் போல் நடந்து ராமன் முன் நின்றாள். ராமர் அவளை பார்த்து, யாரம்மா நீ? இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உன் பெயர் என்ன? உன் தாய் தந்தையர் எங்கே என்று வினவினார். ஆனால் ராமருக்கு இவள் தீயவள் என்று அடிமனதில் தோன்றியது. பெருமானே, தங்களுக்கு வணக்கம். என் பெயர் காமவல்லி. நான் பிரம்மதேவரின் பேரன் விஸ்ரவசுவின் மகளாவேன். என் அண்ணன் குபேரன் மற்றும் ராவணனுடைய தங்கை நான். நான் கன்னி பெண். எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை என்றாள். ராமர், அப்படியா? நீ ராவணனின் தங்கையா? ராவணனோ ஒரு அரக்கன். அப்படியென்றால் நீ ஒரு அரக்கியாக தான் இருக்க வேண்டும். நீ எப்படி அழகிய பெண் உருவில் இருக்கிறாய் என்றார். அதற்கு சூர்ப்பனகை, ஆம், நான் ஒரு அரக்கிதான். எனக்கு அரக்கியாக இருப்பதில் விருப்பமில்லை. ஆதலால் தவமிருந்து தேவர்களிடம் வரம் பெற்று பெண் உருவம் பெற்றேன் என்று சிறிதும் கவலைப்படாமல் பொய் கூறினாள். பெண்மணியே, இக்கொடிய கானகத்தில் தனியாக என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என வினவினார். பெருமானே, எனக்கு அரக்கர்களுடன் வாழ பிடிக்கவில்லை. ஆதலால் இங்கு வந்து தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் அன்புடன் பணிவிடை செய்து கொண்டிருக்கிறேன் என்றும் மறுபடியும் பொய் உரைத்தாள். அதற்கு ராமர், பெண்மணியே, நீ என்னை காண வந்த நோக்கம் என்ன? என்னவென்று சொல்லவில்லையே என வினவினார். சூர்ப்பனகை தன் தந்திரத்தை ஆரம்பித்தாள். பெருமானே, நான் தங்களை பார்த்தவுடன் என்னை அறியாமல் என் மனம் தங்களிடம் வந்துவிட்டது. நான் உங்களை விரும்புகிறேன். தாங்கள் என்னை திருமணம் செய்து மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அழகிய குரலில் கொஞ்சும் விதமாக கேட்டாள்.
பெண்மணியே, நீயோ விஸ்ரவசுவின் மகள். அவர் ஒரு அந்தணர். நானோ தசரதரின் ராஜகுமாரன். அந்தணரின் மகளை ராஜகுமாரர்கள் மணந்து கொள்ளக்கூடாது. அது மட்டுமின்றி உன் தாய், தந்தை, ராவணன் முதலிய உன் சகோதரர்களின் அனுமதியின்றி உன்னை மணந்து கொள்வது தவறான செயலாகும். நான் திருமணமானவன். நீ என்னை விரும்புவது முறையற்ற செயலாகும் என்றார் ராமர். இவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது சீதை வந்து கொண்டிருந்தாள். சீதையின் அழகை பார்த்து சூர்ப்பனகையே ஒரு நிமிடம் மயங்கி போனாள். சீதை ராமனை நோக்கி வருவதை சூர்ப்பனகை கவனித்தாள். சூர்ப்பனகை ராமனிடம், பெருமானே, தங்களை நோக்கி வருபவள் ஒரு அரக்கி. நீங்கள் அவளை நம்ப வேண்டாம். இவள் மாய வேலை செய்வதில் மிகவும் வல்லவள் என்றாள். ராமர் சூர்ப்பனகை நல்லவள் அல்ல தீயவள் என்பதை உறுதி செய்து கொண்டார். அவளிடம் விளையாட ஆரம்பித்தார். ராமர் சூர்பனகையிடம், நானோ திருமணமானவன். என்னை நோக்கி வருபவள் என் மனைவி சீதை ஆவாள். திருமணமான ஒரு ஆண் மகனை மறுபடியும் திருமணம் செய்ய சொல்வது உனக்கு தீமையை உண்டாக்கும். உனக்கு நான் ஒரு வழியை காட்டுகிறேன். இதோ என் தம்பி லட்சுமணர் இருக்கிறான். அழகிலும் வீரத்திலும் சிறந்தவன். நீ வேண்டுமானால் அவனை திருமணம் செய்து கொள் என்றார். சூர்பனகையும் ராமனின் சொல்படி அவனை விட்டுவிட்டு லட்சுமணனிடம் பேச ஆரம்பித்தாள். வீரனே, உன்னை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. வா, நாம் இருவரும் திருமணம் செய்து மகிழ்ச்சியாக இருப்போம் என்றாள். லட்சுமணரும் அண்ணனுடன் சேர்ந்து கொண்டு, நீ என்ன பைத்தியமா? நானோ என் அண்ணனுக்கு அடிமையாக இருக்கிறேன். நீ என்னை திருமணம் செய்து கொண்டால் அடிமைக்கு அடிமையாகத்தான் இருக்க வேண்டும். நீ நன்றாக சிந்தித்துப்பார். இதற்கு பதில் என் அண்ணன் ராமனை இரண்டாவது தாரமாக திருமணம் செய்து கொள்ளலாம் என்றார். சீதைக்காக நீ பயப்பட தேவையில்லை. என் அண்ணனையே திருமணம் செய்து கொள் என்றார். சூர்பனகையும் லட்சுமணனின் பேச்சை சரி என்று நினைத்து மறுபடியும் ராமனிடம் சென்று, ராஜகுலத்து மன்னர்கள் 2, 3 அதற்கு மேற்பட்ட திருமணம் செய்து கொள்வார்கள். அதுபோல என்னையும் திருமணம் செய்து கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு பணிவிடை செய்து உங்களுடன் எப்பொழுதும் இருக்க ஆசைப்படுகிறேன் என்று கூறினாள். எனக்கு பணிவிடை செய்யவும் என்னை பார்த்து கொள்ளவும் என் மனைவி சீதை இருக்கின்றாளே என்று கூறினார். இதை கேட்டதும் கோபக்கனலாய் சீதையை பார்த்தாள். இவளால் தான் நீங்கள் என்னை திருமணம் செய்ய மறுக்கிறீர்கள். இவளை நான் இப்பொழுதே ஒழித்து விடுகிறேன். பிறகு தாங்கள் என்னை தாராளமாக திருமணம் செய்து கொள்ளலாம் என கூறிக்கொண்டு சீதையின் மீது பாய்ந்தாள். சீதை பயந்து ராமனின் பின் ஒளிந்து கொண்டாள். இதற்கு மேல் விளையாடினால் ஆபத்தாகிவிடும் என நினைத்து லட்சுமணனிடம், லட்சுமணா, இவளுக்கு நீ நல்ல பாடம் புகட்ட வேண்டும் என்றார் ராமர். பின் ராமர் சீதையை பர்ணசாலைக்கு அழைத்துச் சென்றார். லட்சுமணர் அரக்கியுடன் சண்டையிட்டு அவளின் காதையும் மூக்கையும் அறுத்து துரத்தி அனுப்பினார். ரத்தம் வழிந்தோடியது. அவள் வலியால் அலறினாள். பிறகு சூர்ப்பனகை அங்கிருந்து மாயமாக மறைந்து சென்றாள். சூர்ப்பனகை நேராக அரக்கர்கள் சூழ அமர்ந்திருக்கும் அந்த பகுதியின் ராட்சச தலைவனான கரன் முன் சென்று நின்றாள். கரன் சூர்பனகையின் நிலையை பார்த்து, என்ன ஆயிற்று என்று விசாரித்தான்.
என் நிலைமைக்கு தவக்கோலத்தில் வனத்திற்கு வந்திருக்கும் ராமனும் லட்சுமணனும் தான் காரணம் என்றாள். கரன், எனக்கு ஒன்றும் புரியவில்லை, சற்று தெளிவாக சொல் என்றான். சூர்ப்பனகை, தசரதரின் இரண்டு குமாரர்கள் தவக்கோலம் பூண்டு இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுடன் ஒரு பெண்ணும் இருக்கிறாள். அப்பெண்ணின் காரணமாக அவர்கள் என்னை இக்கதிக்கு ஆளாக்கிவிட்டார்கள். நீ உடனே சென்று அவர்களை வதம் செய்துவிட்டு வா என்றாள். அடுத்த பதிவில் அசுரகுல வேந்தன் ராவணனை பற்றி பார்ப்போம். இதை பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்தவும்.